அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆள்காட்டி விரலோட தத்துவம் என்ன, சுண்டு விரலோட பெருமை என்ன என்பதாகும். கட்டை விரலுக்கு அடுத்த ஆள்காட்டி விரலின் உண்மையான பெயர் பெருமாள் காட்டி விரல் என்பதாகும். அதோ கடவுள் என்று தூரத்தில் இருக்கும் பிரம்மத்தை சுட்டிக்காட்டும் விரல் ஒரு தனி சிறப்பு கொண்டது. ஆனால் அதே விரலால் உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று ஒருவனை மிரட்டுகிறோம். அப்படி அந்த விரலை ஆட்டி மிரட்டுவது சமஸ்கிருதத்தில் தர்ஜனி என்று பெயர். எனவே அந்த விரலை, அதாவது அந்த ஆள்காட்டி விரல், அதை சமஸ்கிருத மொழியில் தர்ஜனி என்று கூறுவதை விட தமிழில் பெருமாள் காட்டி விரல் என்று அழைப்பது எவ்வளவோ மேல். ஸ்ரீபெரும்புதூரில் எழுந்தருளியுள்ள பரமனின் ஆள்காட்டி விரல் சற்றே வளைந்து நம்மை நோக்கி என்னிடம் வா என்று அழைப்பது போல இருக்குமாம். இது ஆஹ்வான அஸ்தம் எனப்படும். ஒரு சமயம் ஒரு ஊரில் தர்மசாஸ்தா விக்கிரக பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடாகி இருந்தது. அந்த விக்கிரகத்தை உருவாக்கும் பொழுது ஒரு பெரிய அதிசயம் நேர்ந்தது. சாஸ்தாவின் கை தூக்கி ஆள்காட்டி விரல் கன்னத்தில் வைத்து ஏதோ அவர் யோசிப்பது போல அமைந்துவிட்டது. அதை கண்ட அனைவரும் திகைத்தனர். அசரீரி வாக்கு ஒன்று அப்பொழுது கேட்டது. அப்படியே பிரதிஷ்டை செய்யுங்கள், என்றைக்காவது ஒரு நாள் ஒரு மகான் வந்து அதற்கான விளக்கத்தை தருகிறாரோ, அதாவது என்றைக்கு ஒரு மகான் வந்து அதற்கான விளக்கத்தை தருகிறாரோ அன்று கையிறங்கி மற்ற சாஸ்தா விக்கிரகம் விக்கிரகங்கள் போல அமையும் என்று. அப்படியே செய்தனர். பல மகான்கள் வந்து அதற்கு ஏதேதோ விளக்கம் கூறியும் கை இறங்கவே இல்லை. சில காலம் பொறுத்து ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் அங்கு வந்தார். கோவில் நிர்வாகிகள் எல்லாரும் மகான்களிடம் எல்லா மகான்களிடம் கேட்பது போலவே சிலையின் விளக்கத்தை கூறுமாறு அவரிடம் கேட்டனர். அவர் கூறிய விளக்கம்: ஒரு சமயம் தர்மசாஸ்தா சிறு பையனாக இருக்கையில் கைலாயம் சென்றாராம். அங்கு பரமசிவனாரை பார்த்து அப்பா என்று அழைத்தார். பிள்ளை ஹரிஹரசுதன் அல்லவா, சரியாகத்தான் அழைத்தார். அருகில் இருந்த உமையாளை நோக்கி அம்மா என்று அழைத்தார். அவள் வயிற்றில் பிறக்கவில்லை, ஆனாலும் அப்பாவின் மனைவி என்ற முறையில் அப்படி கூப்பிட்டதும் சரிதான். பின்னர் இந்த பிள்ளை வைகுண்டம் சென்றார். அங்கே மகாவிஷ்ணுவை பார்த்து அம்மா என்று அழைத்தார். மிகவும் பொருத்தம் தானே, மோகினி சுதன் அல்லவா? சரி, அருகில் இருந்த மகாலட்சுமியை எப்படி கூப்பிடுவது? அம்மாவின் மனைவி, சேச்ச, பின்னை எப்படி அழைக்கலாம் என்று விரலை கன்னத்தில் வைத்துக் கொண்டு ஆழ்ந்து யோசித்தாராம். அதுதான் இங்கே நாம் பார்க்கும் ஐயப்ப தரிசனம் என்று இப்படி ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் கூறிய விளக்கத்தை கேட்டு அனைவரும் மகிழ்ந்து விக்கிரகத்தின் கை கன்னத்திலிருந்து இறங்கி மற்ற ஐயப்ப சுவாமி விக்கிரகங்களைப் போல ஆகிவிட்டதாம். இதில் நாம் ரசிக்க வேண்டியது அப்பைய தீட்சிதரின் விளக்கம் கேட்டு ஐயப்ப சுவாமி மகிழ்ந்தார்.
மேற்கண்ட நகைச்சுவை கலந்த ஒரு ஆன்மீக சிந்தனையை நமக்கு வழங்கியவர் ஸ்ரீ உவே ஸ்ரீ கருணாகராச்சாரியார் என்று தனது ஆசி புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் டாக்டர் ராஜாராம் அவர்கள். நமது ஹிந்து தர்மத்தை தவிர வேறு எந்த சமயத்திலும் இது போன்ற நகைச்சுவை கூடிய ஆன்மீகத்தை நாம் ரசிக்க முடியுமா என்று கேட்டால், நாமும் ஐயப்ப சுவாமியைப் போல ஆள்காட்டி விரலை தூக்கி கன்னத்தில் வைத்துக்கொண்டு யோசிக்க தேவையே இல்லை. அதே விரலில் பக்கவாட்டில் சற்றே ஆட்டினால் போதும், இல்லவே இல்லை என்று மௌன சைகையால் பதில் கூறிவிடலாம். நாம் பெரியவர்களுக்கோ பகவானுக்கோ அஞ்சலி செய்கையில் எல்லா விரல்களிலும் முதலில் நிற்பது எது என்று பாருங்கள். நமது சுண்டு விரலே. உருவில் சிறியது, ஆனால் கீர்த்தி பெரியது. இதன் பின்னால் தான் மற்ற விரல்கள் அஞ்சலி செய்யும் பொழுது நிற்கும். அதே போல சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யும் பொழுதும் நமது சுண்டு விரல்தான் பூமியில் படிந்து இருக்குமாம். இதுவே அளவில் சிறியதானாலும் கீர்த்தியில் பெரியதான இந்த சுண்டு விரலின் பெருமையாகும். இணைந்திருங்கள், மேலும் அனுபவிப்போம்.